உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு சோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த மாத ராசி பலன் நமது, அதாவது 2025ஆம் ஆண்டு October மாதத்திற்கான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். October மாதம் 1ஆம் தேதி 31ஆம் தேதி வரைக்கும் இந்த இடைப்பட்ட நாட்களில் உள்ள ராசி பலன் பார்க்க போகிறோம். தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 15ஆம் தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் உள்ள நாட்கள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதமாக இருக்க போகுது. காரணம் என்னென்னா, குரு பகவான் வந்து உச்சபலம் அடைய போகிறாரு கடக ராசியில் வந்து. இந்த October 8ஆம் தேதி சாயந்தரம் 6:49 கடக ராசிக்கு வர்றார். அங்கே வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால் உச்சபலம் அடைகிறார். உச்சபலம் அடைஞ்சு மிகப்பெரிய அளவில் ஒரு சில ராசியை வந்து மேலே கொண்டு வர போகிறார். ஒரு கோடீஸ்வர யோகம் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த பலன்கள் அமையப்போகுது. அது எந்தெந்த ராசி எப்படிப்பட்ட நிலையில் உயரப்போகிறாங்க, அதே மாதிரி இது வரைக்கும் கொஞ்சம் பலன்கள் இல்லாமல் கஷ்டப்பட்டு வந்தவங்கள எப்படி மேலே வர போகிறாங்கன்ற அந்த மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விசேஷமாக என்னென்னு கேட்டிங்கன்னா, மாதம் பிறக்கின்ற முதல் நாளிலேயே வந்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருது. அன்னைக்கு மகா நவமி. 2ஆம் தேதி விஜயதசமி வருது. 4ஆம் தேதி புரட்டாசி மாத சனி பிரதோஷம். அதே மாதிரி 18ஆம் தேதி வந்து ஐப்பசி மாத சனி பிரதோஷம். 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை. 21ஆம் தேதி சர்வ அமாவாசை, அன்னைக்கு லட்சுமி குபேர பூஜை. அப்போ இந்த மாதம் வந்து ரொம்ப விசேஷங்கள் அதிகமாக உள்ள மாதமாக இருக்குது. அதனால் இந்த மாதத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயங்களாக நிறைய நடக்க போகுது. அதே மாதிரி அரசியல் சார்ந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மாற்றங்கள் நிகழப்போகுது. எதிர்பாராத விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து நம்ம நாட்டில் நடக்க போகுது. அதனால் இந்த மாதத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய வகையில் இந்த 12 ராசிக்காரர்களுக்குமே கண்டிப்பாக அமைஞ்சிரும். ஏன்னா குரு வந்து ஒரு பொதுவான அனைத்து கிரகங்களுக்குமான நட்பு கிரகம். அதனால் வந்து அவர் ஒரு உச்சபலம் அடைகின்ற பொழுது நிச்சயமாக அந்த 12 ராசி வீடுகளுமே சுபிட்சம் அடைய போகுது. இதில் விசேஷமாக ஒரு சில ராசிகள் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைய போகுது. நமது சோதிட பூமி சேனலை தொடர்ந்து பார்த்து வருகின்ற அன்பு சொந்தங்களுக்கு பணிவான வேண்டுகோள், நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம், உங்களுக்கு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து கொஞ்சம் பண்ணிக்கோங்க. அது எங்களுடைய சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவும் என்பதனால் உங்களை பணிவோடு கேட்டுக்கிறோம். இப்போ ராசி பலனை காணலாம்.
மீனராசியை சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த October மாதத்தினுடைய ராசி பலன் பார்க்க போகிறோம். பொதுவாக மீனராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். உங்களுக்கு ராசிக்கு 4ஆம் இடமான கேந்திரத்தில் அமர்ந்து உங்களுக்கு தொழிற்சானத்தை பார்த்துக்கிட்டு இருந்தார். தொழிற்சான அதிபதியும் அவர்தான். அதனால் உங்கள் தொழில் சார்ந்த நீங்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகளுக்கும் உங்களுக்கு நன்மையான வெற்றிகளும் உங்களுக்கு கைகூடி வந்து கொண்டு இருந்தது. சரிங்களா? ஆனால் என்னதான் நீங்கள் உழைச்சாலும் என்னதான் முயற்சிகள் எடுத்தாலும் ஒரு பக்கம் வெட்டி செலவும் வெட்டி அலைச்சலும் நிறைய நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. வீண் செலவுகள் இல்லை, கஷ்டப்பட்டு உழைச்ச பணத்தை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கறதுக்குள்ளே பெரும்பாடாக இருக்கும். அல்லது நீங்கள் சம்பாதிச்ச பணத்தை முழுமையாக கொடுக்காம கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு கொடுத்து பிரயோஜனம் இல்லாமல் அவங்க ஆக்கியிருப்பாங்க. ஆனால் வாழ்க்கை இது ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் இப்போதைக்கு இருந்துக்கிட்டு இருக்குது வர்ற 8ஆம் தேதி வரைக்கும். ஆனால் 8ஆம் தேதிக்கு மேலே உங்கள் நிலைகள் கொஞ்சம் தலைகளாக மாறப்போகின்றது. என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ராசிநாதன் பத்துக்குடைய தொழிற்சானாதிபதியாக மட்டும் செயல்பட்டு கொண்டு இருந்தார். தொழிற்சானாதிபதி விரயஸ்தானத்தை பார்த்ததால் தொழில் ரீதியாக வந்த பணம் வீண் செலவாக மாறிக்கொண்டிருந்தது. ஆனால் இப்போ என்னன்னா, 8ஆம் தேதிக்கு மேலே குரு பகவான் கடகராசிக்கு அதிசாரம் பெற்று வந்து அமரப்போகிறார். 8ஆம் தேதி சாயங்காலம் 6:49 வாக்கில் வந்து உட்கார்ந்து உங்கள் ராசியை பார்க்க போகிறார். குருவுக்கு 2 வீடு, ஒன்று உங்கள் ராசி வீடு, இன்னொன்று 10ஆம் இடமான தொழிற்சானம் தனுசு வீடு. இதுவரைக்கும் தனுசு குருவாக செயல்பட்டு வந்தார். இப்பொழுது மீன குருவாக செயல்பட போகிறார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டில் குரு உட்கார்ந்து உச்சபலம் அடைந்து உங்கள் ராசியை பார்க்க போகிறார். தனுசுவோடு தொடர்பை துண்டிக்கிறார். அப்போ என்ன ஆகும்? நீங்கள் தான் இப்போ பிரைட்டாக மாற போறீங்கன்னு அர்த்தம். உங்கள் ராசி வீடு பிரைட்டாக மாறப்போகுதுன்னு அர்த்தம். பஞ்சமஸ்தானத்தில் உட்கார்ந்து பார்க்கறதுனால பல புண்ணியங்களை நீங்கள் இப்பொழுது அடையப் போகின்றீர்கள் என்பது அர்த்தம். பெரிய பெரிய மனிதர்களுடைய ஆதரவை நீங்கள் பெறப்போகின்றீர்கள். உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தினால நீங்கள் மேலும் மேலும் மேன்மை அடையப் போகின்றீர்கள். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி உங்கள் ராசிநாதன் 5ஆம் இடத்தில் அமர்ந்து உச்சபலம் அடைந்து லாபஸ்தானத்தை பார்க்க போறார். நீங்கள் எண்ணிய அனைத்து காரியங்களும் உங்களுக்கு ஈடேறி வாழ்க்கையில் பல வெற்றிகளை அடைவதற்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக மாறப்போகின்றது. நான் ஏற்கனவே தலைப்பில் குறிப்பிட்டிருந்தேன், குரு பயிற்சியினால் இந்த குரு அதிசாரம் பெற்று பயிற்சி ஆவதனால ஒரு சில ராசிகளுக்கு ஜாக்பாட் அடிக்க போகுதுன்னு சொல்லியிருந்தேன். அப்படிப்பட்ட ஜாக்பாட் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது.
ஒரு அருமையான முன்னேற்றம், நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு வாய்ப்பு, நிறைய பணப்புழக்கம். சரிங்களா? நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய தொழிலில் ஈடுபட்டிருந்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப நாள் உழைச்சிக்கிட்டே இருக்கீங்க, அதில் எந்த ப்ராஃபிட் இல்லாமல் இருந்துச்சுன்னா மொத்தமாக உங்களுக்கு கிடைக்க போகுது. ஒரு லாட்ரி சீட் எடுக்கிறவங்களுக்கு திடீர்னு ஒரு கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் இல்லையா? அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். கீழே கடந்து கூட நிறைய பேருக்கு செல்வங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. உங்கள் நிலத்தில் நீங்கள் தோண்டும் பொழுது உங்களுக்கு ஏதாவது ஒரு புதையல் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான நேரம் உங்களுக்கு வந்திருக்கிறது. எல்லா வேலையிலும் வெற்றி, எல்லா தொழிலிலும் வெற்றி, எல்லா முயற்சிகளுக்கும் தக்க பலன் கிடைக்கின்றது, வருமானம் கிடைக்கப் போகின்றது. அனைத்து துறையை சார்ந்த அன்பு உள்ளவங்களுக்கும் நீங்கள் நிறைய சம்பாதிக்க போகிறீங்க. இது வரைக்கும் நீங்கள் சம்பாதிக்கிறது பூரா வீணாக போச்சு. ஆனால் இப்போ வந்து வீணாகாது. இப்போ பூராமே உங்களுக்கு சேமிப்பாக மாறும். எல்லாமே நீங்கள் வந்து அனுபவிக்க போகிறீங்க. அதனால் நீங்கள் தைரியமாக காரியங்களை இறங்கணும். நாலாம் வீட்டில் குரு உட்கார்ந்ததுனால நீங்கள் இடம் வாங்கி போட்டிருந்தாலும் வீடு கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டீங்க. கையில் காசு இருக்கு, ஆனால் வீடு கட்ட முடியலையே, தள்ளி போகுதே. ஒவ்வொரு காரியம் ஆரம்பிக்க போகும்போது முட்டுக்கட்ட மாதிரி ஏதாவது தப்பு நடந்துருது, ஏதாவது ஒரு கெட்ட காரியம் நடந்துருது, நம்ம நல்லது செய்ய முடியலையே, வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடத்த முடியலையே, ஒரு கல்யாணம் நடத்த முடியலையே, இப்படி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் குடும்பத்தில் தள்ளி போயிருக்கும். ஆனால் இனிமேல் வந்து எல்லாமே நல்லதாக தான் நடக்க போகுது. சரிங்களா? காரியத்தை ஆரம்பிச்சிங்கன்னா நிச்சயமாக தடையில்லாமல் நீங்கள் ஜெயிச்சுட்டு போயிடுவீங்க, செஞ்சு முடிச்சிருவீங்க, பேரும் புகழும் அடைஞ்சிருவீங்க. புகழ் அடைவதற்கான ஒரு நல்ல நேரம் வந்திருக்குது, பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சுயமாக சொந்த காலில் நின்று நீங்கள் எல்லா வெற்றியும் பெறப்போகிறீங்க. யாருடைய துணையும் இல்லாமல் தெய்வத்தை மட்டும் நம்பி காரியத்தில் இறங்கி நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. அதனால் இப்போ உங்களுக்கு செல்வாக்குகள் கூடும். போன இடங்களெல்லாம் உங்களுக்கு பெருமையும் கிடைக்கும். உங்கள் வாக்குஸ்தானாதிபதி வாக்குஸ்தானத்தை பார்த்து கொண்டிருப்பதால் சொன்ன விஷயங்களுக்கெல்லாம் அடுத்தவங்க ஆமோதிப்பாங்க. சில நேரங்கள் உங்களுக்கு வார்த்தையில் கட்டளையாக கூட பிறப்பிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதை செயல்படுத்த வேண்டிய நிலையிலும் அவங்க இருப்பாங்க. வாரா கடன்களெல்லாம் வசூலாகக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. நீண்ட நாட்கள் நிலுவையில் இருந்த தொகைகள் வசூலாகக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ஏன்னா 8ஆம் இடத்துல தனஸ்தானாதிபதி போய் உட்கார்ந்து தனஸ்தானத்தை பார்க்கிறார். தனஸ்தானாதிபதி வசூல் பண்ணுறதுக்கு போய் உட்கார்ந்து அங்கேருந்து வசூல் பண்ண சேமிக்கக்கூடிய வீடை பார்க்குறார். அப்போ எப்படி இருக்கும்? கண்டிப்பாக வந்து வெளியில் நிற்கக்கூடிய தொகைகள்லாம் வசூலாகி வீட்டுக்கு வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நேரத்திலே இப்பொழுது நீங்கள் பெற்றிருக்கின்றீர்கள், பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதெல்லாம் நன்மையான விஷயங்கள். நீங்கள் எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறதை இப்போ நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. சரிங்களா?
உங்களுக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திரக்காரகன் புதன் 8ல் போய் உட்கார்ந்திருக்காரு, செவ்வாயோட சேர்ந்திருக்கிறாரு. 7ஆம் இடத்துல 10ஆம் தேதிக்கு மேலே சுக்கிரன் நீசபலம் அடைய போகின்றார். அப்ப உங்க களத்திரஸ்தானம் இப்போ கொஞ்சம் பிரச்சனைக்குரியதாக மாறி இருக்கிறது. உங்களது இல்லற துணை இப்போ கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க. இதுவரைக்கும் உங்கள் ராசிக்கு 8ஆம் வீட்டிற்கு குரு பார்வை இருந்தது. வருகின்ற 8ஆம் தேதிக்கு மேலே 8ஆம் இடத்திற்கு குரு பார்வை விலகுகின்றது. அப்ப உங்கள் களத்திரக்காரகன் பாதிக்கப்படுகிறார், களத்திர ஸ்தானம் பாதிக்கப்படுகிறது. அப்போ உங்களை இல்லற துணை உடல் ஆரோக்கியத்திலே கவனம் செலுத்த வேண்டும். நண்பர்களிடத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள்ளே இல்லை இருந்த அந்யோன்யம் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் செல்வாக்காக தான் இருக்கிறீங்க, வெளியில் போய் எறும்புகளும் இருக்கின்றது. ஆனால் உங்கள் இல்லற துணைக்கிட்ட அந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். அவங்க கொஞ்சம் முன்கோபமாக நடந்துக்கிடுவாங்க. அவங்க வச்ச பொருளை எங்கேன்னு தெரியாமல் தேடிக்கிட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அவங்க மனநிலையை படபடப்பாக பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கும்போது நீங்கள் போய் அவங்கக்கிட்ட ஏதாவது கேட்கும்போது உங்கள் மேலே எரிஞ்சு விழுந்துருவாங்க. ஆனால் இது நம்ம சொல்கிறம்போது நீங்கள் கவனமாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இது எல்லாம் தானாக நடக்கலை, அவங்களுக்கு பிரச்சனை இருக்குன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எப்படி நீ பேச போச்சு, எப்படி நீ வந்து அது என்கிட்ட இப்படி நடக்க போச்சுன்னு கேட்டிங்கன்னா 1க்கு 2 மடங்கா வீரியத்தோடு அவங்க நிற்பாங்க, நீங்கள் சமாளிக்க முடியாது. சரிங்களா? அதனால் இந்த நேரத்துலலாம் அவங்கக்கிட்ட கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். சரிங்களா? கொஞ்சம் அவங்க டென்ஷனாக இருக்காங்கன்னு சொன்னால் நீங்கள் அமைதி காத்துட்டு அவங்க கூலானோன்னு நீங்கள் போய் பேசணும். ஏன் அப்படி பேசுகிற, வைக்கிற, அப்படி செய்யாதேன்னு சொல்லணும். அதே மாதிரி கணவன்கிட்ட மனைவி நடந்துக்கணும். சரிங்களா? அதே மாதிரி இந்த லவ் மேரேஜ் பண்ணி மேரேஜுக்காக காத்திருக்கவங்களுக்கெல்லாம் திடீர்னு கட்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக லவ் பண்ணுவீங்க. இப்போ என்னென்னா உங்களுடைய ஈகோ உங்களுக்குள்ளே வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய காதல் தொடர்பு கட்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போகலைன்னு சொன்னால் நீங்கள் நீண்ட நாள் தொடர்பு துண்டிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. சரிங்களா? சுய புத்தியோடு சுய ஒழுக்கத்தோடு சிறந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும் எதிர்பாலினமாக விளங்கக்கூடியவர் அவங்க பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அனுசரித்து போகணும். நீங்களும் கொஞ்சம் ஏதாவது ஒரு வகையில் வார்த்தைகளை விட்டுட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா 8ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்க செவ்வாய் உங்கள் வாக்குஸ்தானத்தை பார்க்குறாரு. செவ்வாய் உட்கார்ந்து பார்த்தாலே வார்த்தைகள் கொஞ்சம் கனமாக வந்துடும், முன்கோபத்தில் வந்துடும். அதனால் வார்த்தைகளை கவனமாக வச்சுக்கணும். சரிங்களா? சரி. இதுவரை 4ஆம் வீட்டில் இருந்த குரு பகவான் இப்போ 5ஆம் வீட்டுக்கு வர்றாரு. 4 கூடையவன் புதன் இப்போ 8ஆம் வீட்டுக்கு வர்றார். தாய்க்குரிய கிரகம் 4ஆம் வீட்டிற்கு அதிபதி, அவரும் பாதிக்கப்படுறாரு. அப்போ தாயாருடைய உடல் ஆரோக்கியங்களுக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தகப்பனாருக்குரிய கிரகமான செவ்வாய் 8ல் உட்கார்ந்துருக்காரு. அப்போ தகப்பனுக்கும் நீங்கள் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கவனம் செலுத்தணும். இதுவரைக்கும் தாய்க்கும் தகப்பனுக்கும் உரிய கிரகத்திற்கு குருவுடைய அனுக்கிரக பார்வை இருப்பது 8ஆம் தேதி வரைக்கும் இருக்குது, கவலை இல்லை. 8ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும், சரிங்களா? தன வரவில் குறைவு இருக்காது, பண வரவில் குறைவு இருக்காது, பொருள் வாங்கி சேர்ப்பதில் எந்த விதமான குறைவும் இருக்காது. குடும்பத்துக்கு நீ என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செய்யலாம். குறிப்பாக சொல்லப்போனால் பொன் பொருள் ஆபரணங்கள் வாங்கி நீங்கள் குவிப்பதற்கான வாய்ப்பு இப்போ நிறைய இருக்குது, பயன்படுத்தி கொள்ள வேண்டும். வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு இப்போ நிறைய இருக்குது, யோகமாக இருக்கின்றது. அதனால் லாபஸ்தானம் வலிமை அடைஞ்சிருச்சு. இப்போது நீங்கள் என்ன வேணாலும் நீங்கள் ஆசைப்பட்டது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. பிள்ளைகள் உங்களுக்கு சாதகமாக செயல்பட்டு மரியாதையாக உங்களை நடத்துவார்கள். உங்களுக்கும் அவர்கள் மீது அதிகமான ஒரு ஈடுபாடு பற்றோடு நீங்களும் செயல்படுவீர்கள். அதனால் இந்த மீனராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த October மாதம் என்பது ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய மாதமாக இருக்கின்றது. முன்னேற வேண்டும், பெரிய மனிதர்களுடைய தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், வருமானத்தை நீங்கள் பெருக்குவதற்கான வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.